வணக்கம். HEM1 SUMI PRODUCT. நம்ம ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா HEM1 பார்த்தீங்கன்னா இது herbal effective medicine number one. இதில் ஒரு ப்ராடக்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா HEM1 பிஜியன் கேர், அப்புறம் HEM1 cough syrup, HEM1 சுக்கா கேருங்கிற நாலு ப்ராடக்ட்டு. இதை பற்றி இது HEM1 என்ன பண்ணும், என்னத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோழிகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளை காய்ச்சல், ஆரம்ப கால ரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரெக்கை தொங்குறது, ஆசனாவில் எச்சம் ஒட்டி இறக்குறது, இந்த பிரச்சனை எல்லாமே ப்ரிவென்ஸாக, அதாவது வரத்துக்கு முன்னாடி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம காவந்து பண்ணிக்கலாம், காப்பாற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா HEM1 காஃப் சிரப் சளி மருந்து. இது பார்த்தீங்கன்னா என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயை பொளந்து பொளந்து மூடும், கண் வீக்கமாக இருக்கும், கண் கலக்கமாக இருக்கும், கண்ணில் தண்ணி வரும், நைட்டில் கொரு கொருன்னு சவுண்டு வரும். இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு ப்ரீவென்ஸாக கொடுத்தா அந்த பிரச்சனை நமக்கு வராது. இது பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையே தெரிய வரும். அதாவது சிம்டம்ஸே வெளியில் தெரியறதுக்கு பத்து நாள் ஆகிடும். அதுக்கு முன்னாடியே சளி கன்வெர்ட் ஆகிடும். அதனால வந்து இதையும் நம்ம ப்ரீவென்ஸாக கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தோம்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஹெம்மோன்னே காசு ஒரு ஒரு மூடி, அதாவது இதில் அஞ்சு எம்எல், இதில் அஞ்சு எம்எல் ஒரு மூடி மேக்ஸிமம் வரும். இதில் அஞ்சு எம்எல், அதில் அஞ்சு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு லிட்டரு அப்படின்னா இதில் ஒரு அஞ்சு மூடி, இதில் ஒரு அஞ்சு மூடி, இதை ரேஷியோவில் தொடர்ந்து ஒரு மாதம் வைக்கணும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நோய் பிரச்சனையிலேருந்து நீங்கள் கோழிகளை டெத் ரேட் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ரெடி பண்ணி காப்பாந்து காவந்து பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட் HEM1 பிஜியன் கேர் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு புறாக்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது ஹோம்ஒர்க்லேருந்து எல்லா ப்ரீடுக்கும் புறாக்களுக்கும் பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம HEM1 பிஜியன் கேரை ரெஃபர் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கா நோயிலேருந்து எல்லாமே இந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா HEM1 சுக்கா கேருங்கிற ப்ராடக்ட்டு. HEM1 சுக்கா கேர் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனை அதை சால்வ் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப ஆரம்ப கால சுக்கா பிரச்சனை. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சுக்கா இருக்குன்னு தெரிய அதாவது ஒரு கோழியோ புறாவோ எடுத்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் தக்கையாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா சுக்கா கேரை நீங்கள் ப்ரிவென்ஸாகவும் கொடுக்கணும், வந்ததுக்கப்புறம் டேரெக்டாகவும் கொடுக்கணும். அதே மாதிரி கொடுத்து நீங்கள் அதை கலந்து பண்ணிடலாம். அது என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா நாலு கிலோ கோழி ரெண்டு கிலோ ஆகிடும், ரெண்டு கிலோ கோழி ஒரு கிலோ ஆகிடும், வெயிட் லாஸ் ஆகும், நெஞ்செலும்பு வத்தி வெளியில் தள்ளிடும். இந்த பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு தொடர்ந்து, அதாவது சளி பிரச்சனை வரும், சளி பிரச்சனைக்கு அப்புறம் அந்த சுக்கா வரும், சுக்காக்கு அப்புறம் வெள்ளை காய்ச்சல் வரும். இதே மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறனால இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒன் மந்த் மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறம் weekly two days weekly two days எப்படி சார் கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் திங்கக்கிழமை ஹெம்மோனையும் காசும் கொடுக்குறீங்க அப்படின்னா புதன்கிழமை ஹெம்மோனையும் சுக்கா காரியம் அந்த ஏதாவது நம்ம சொன்ன ரேஷியோ, அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்ங்கிற ரேஷியோவில், அதாவது எது எதுக்கு சார் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் கூட உங்களுக்கு வரலாம். எது எதுக்கு அப்படின்னா சிக்ஸ் டே ஓல்டு சிக்ஸ்லேருந்து இன்னைக்கு பொரிச்ச குஞ்சிலேருந்து சக்கரை தண்ணி வைக்கிறேன், அந்த இங்கிலீஷ் மெடிசன் போடுறதுதான் தேவையில்லை. நீங்கள் பொரிச்ச குஞ்சிலேருந்து நீங்கள் ஹெம்மோனே காசுமே ரெகுலராக கொடுக்கலாம். பெருசு சின்னது எல்லாத்துக்கும் இதுக்கு ஒரு அளவு அதுக்கு ஒரு அளவு அப்படிங்கிற ரேஷியோ எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான். ஒரு லிட்டர் தண்ணிக்கு இதில் அஞ்சு எம்எல் அது அஞ்சு எம்எல் ரேஷியோவில் தொடர்ந்து வைங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு நாள் வைங்க. ரெண்டு நாள்லேயே ஹெம்மோனே காசுக்கும் ஒரு நாள் வைங்க, ஹெம்மோனே சுக்காக்காரம் ஒரு நாள் வைங்க. அதே மாதிரி ஆரம்பத்தில் ஒரு மாசத்துல எப்படி சார் சுக்காக்கார கொடுக்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள், அந்த ஒரு மாசத்துல கொடுத்துட்டு இருக்கப்பே வாரத்துக்கு ரெண்டு நாள் ஹெம்மோனையும் காஃப் சிரப்பையும் ஸ்டாப் பண்ணிங்க. ஹெம்மொன்னையும் சுக்காவும் வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆரம்பத்துலேருந்து கொடுத்து வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்காது. அதேமாதிரி பிஜியன் கேருக்கும் அப்படி தான். பிஜியன் கேரும் அந்த ரேஷியோவில் கொடுக்கலாம். சளி இருந்ததுன்னா பிஜியன் பிஜியனுக்கும் வந்து புறாக்களுக்கும் வேறு எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி, சளி pigeon care plus cough syrup add பண்ணிக்கலாம். பிஜியன் கேர் சுக்கா இருந்தால் பிஜியன் கேர் ப்ளஸ் சுக்கா ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம மருந்தோட ரேஷியோங்க. இது நீங்கள் எப்படி வேணால் கொடுக்கலாம். அளவுக்கு அதிகமானாலோ கம்மியானாலோ எந்த விதமான சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இது ப்ரிசர்வேட்டிவோ வேறு எதுவும் நிறமோ மணமோ இருக்கிறதுக்காக நம்ம எந்த விதமான கெமிக்கல் ஆட் பண்ணுறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் பேஸில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தேவை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியல வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் அதிலே இருக்குது, அதில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். சப்போஸ் சார் நீங்கள் ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்குது சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் எவ்வளோ பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, என்ன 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 ரகத்தில் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, அது என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சின்ன மெசேஜாக எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கலாங்கிறத நான் ரெஃபர் பண்ணி அது உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு அதோட ரேட் டீட்டெயிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவேன். அது தேவையான உங்களுக்கு தேவை நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா என்னோட கஸ்டமர் ரிவ்யூ, என்ன கஸ்டமரோட ஃபீட்பேக் ரிவ்யூ எல்லாமே உங்களுக்கு அனுப்புவேன். அதான் பார்த்துட்டு இந்த மருந்து தேவைன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணுறது நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம், வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். தேவைன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.